Hi, welcome to Nisha Healing channel. இந்த சேனல்ல நம்ம வந்து law of assumption, law of attraction இத பத்தி தான் நம்ம பார்த்திருக்கோம். சோ இன்னைக்கு வந்து நம்மளோட மைண்ட் செட் மூலியமாவே நம்ம எல்லாமே பண்ண முடியுங்க. ரியாலிட்டி, இதுதான் ரியாலிட்டி, இதுதான் 3D world. இந்த 3D world வந்து நம்ம பிசிக்கலா நம்ம பாக்குறோம். ஆனா அதுக்கு முன்னாடி நம்ம இமேஜினேஷன்ல ஆல்ரெடி நம்ம மைண்டுக்குள்ள பாக்குறோம். உங்களுக்குள்ள என்ன மாதிரியான விஷயங்களை நீங்க திரும்ப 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 சொல்லிக்கிட்டே இருக்கீங்களோ, எதை நீங்க உணர்றீங்களோ அதுதான் உங்களுடைய வாழ்க்கை. என்ன உணர்றீங்கன்னு உங்களால உங்களையே, உங்களுடைய எண்ணங்களை நீங்களே அப்சர்வ் பண்ணி மானிட்டர் பண்ணி பார்க்க முடியுமா? மத்தவங்களை மானிட்டர் பண்றதை விட்டுட்டு உங்களுடைய எண்ணங்கள், உங்களுடைய சிந்தனைகள் அதை எப்படி மானிட்டர் பண்ணணும் அப்படின்னு உங்களால பார்க்க முடிஞ்சா நீங்க லைஃப்ல சக்சஸ் தான். உங்களுக்கு பிடிச்சமான லைஃப நீங்க கண்டிப்பா வாழ முடியும். உங்களுக்கு பிடிச்சமான விஷயங்கள் உங்க வாழ்க்கையில கண்டிப்பா நடக்கும். நீங்க எவ்வளவு பணம் கேட்டாலும் அது உங்க வாழ்க்கையில வந்து குவியும். ஏன்னா இந்த பிரபஞ்சம் வந்து கடல் மாதிரி எல்லாருக்குமே கொடுக்கறதுக்கு தயாரா இருக்கு. நம்மளுடைய மைண்ட்ல தான் சில தடைகள் இருக்கு. நமக்கு தான் எண்ணங்கள் அந்த மாதிரி இருக்கு. நம்மளுக்கு அந்த மாதிரி செதுக்கி வச்சிருக்காங்க. நம்மள ஒரு சிற்பம் போல தவறா செதுக்கி வச்சிருக்காங்க. சின்ன வயசுல இருந்து இது கஷ்டம், இது முடியாது, இவ்வளவு பெரிய விஷயங்கள்லாம் நம்ம ஆசைப்படக்கூடாது, இதெல்லாம் தப்பு, இப்படி சேமிக்கணும், இல்லைன்னா கஷ்டம், இந்த மாதிரி தவற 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 தவறு தவறான போதனைகள்னால நம்ம அதே லெவல்ல தான் இருப்போம். ஒரு வீடு வாங்கினா போதும், ஒரு கார் வாங்கினா போதும், நம்ம சேஃபா இருந்தா போதும், அந்த ஆபத்துல இருந்து நம்மள செக்யூரிட்டியா வச்சுக்கிட்டா போதும் போதும் போதும்ன்ற மைண்ட் செட்லயே இருப்போம். ஆனா இந்த பிரபஞ்சம், நான் உங்களுக்கு சொல்றேன், இந்த பிரபஞ்சம் அப்படின்றது மிகப்பெரியது, எல்லாருக்குமே தாராளமா கொடுக்க வல்லது. இந்த பிரபஞ்சத்துல நீங்க என்ன எதிர்பார்க்கிறீங்களோ அதை விட 100 மடங்குக்கு உங்களுக்கு வந்து சேரும். நீங்க நினைக்கிறதெல்லாம் ஒரு விஷயமே கிடையாது. ஆனா தொடர்ந்து நீங்க உங்ககிட்ட ஒரு விஷயம் வேணும், அதான் will power. அப்புறம் உங்களை நீங்களே மானிட்டர் பண்றது, உங்களை நீங்களே கையாளுறது. உங்களுக்காக வேற யாருமே வர மாட்டாங்க, உங்களுக்காக நீங்க தான் நிக்கணும். உங்களுடைய எந்த ஒரு அவநம்பிக்கையையும் நீங்க வந்து உங்க மேல டவுட்டே படக்கூடாது. உங்களுக்கு இதுதான் வரும்னு தெரியுதா, இது உங்களால முடியும்னு தோணுதா, அந்த விஷயத்துக்கு நீங்க தான் போராடணும். யாராவது வந்து எனக்காக சப்போர்ட் பண்ணுவாங்க, யாராவது வந்து எனக்காக பேசுவாங்க. உங்களுக்காக நீங்களே பேசலன்னா மத்தவங்க எப்படி வந்து பேசுவாங்க? உங்களுக்கு ஒரு விஷயம் வேணும்னா உங்களுக்காக உங்களுடைய ஃபர்ஸ்ட் ஸ்டெப்ப நீங்க தான் எடுத்து வைக்கணும். நீங்க எதுவுமே எடுத்து வைக்க மாட்டீங்க. என் ஃப்ரெண்டு வந்து பேசுவான், என் அக்கா வந்து பேசுவான், என் அம்மா வந்து பேசுவான்னா முடியாது. உங்களுக்கு ஒரு விஷயம் பிடிக்கும்னா அதை நீங்க தொடர்ந்து செய்யுங்க. அத பத்தி நீங்க அதிகமா நினைங்க. உங்களை யாரும் அப்போஸ் பண்றா, யார் உங்களை அப்போஸ் பண்றா, அவங்களோட எண்ணம் அப்ப அவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்குல்ல, அப்ப உங்க எண்ணத்தை நீங்க ஸ்ட்ராங்கா வைங்க.
ஏன் என்னால இது முடியாது, இவங்க ஏதாவது சொல்லுவாங்க, அவங்க ஏதாவது சொல்லுவாங்க, ஏன் முடியாது, அவங்க எண்ணங்கள், அவங்க அது சொல்லுவாங்க அது சொல்லுவாங்கன்னு சொல்லி நீங்க குடுக்கிற அந்த வலிமையான தாட்ஸ், அவங்க இது பண்ணுவாங்க அப்படின்னு நீங்க குடுக்கிற தாட்ஸ் தான் உங்களுடைய முன்னேற்றத்துக்கு இன்னமும் தடையா இருக்கு. ஆனா ஒன்ஸ் நீங்க மாத்தி யோசிக்கணும். இதுதான் மாத்தி யோசிக்கிறது. என்னால நான் நினைச்சது பண்ண முடியும். லைஃப்ன்றது ரொம்ப ரொம்ப ஷார்ட் பீரியடுங்க. இங்க யாருமே 300 வருஷம் அப்படியே உட்கார போறீங்களா? ஃபர்ஸ்ட் 100 வருஷம் உட்கார போறீங்களா? அடுத்தடுத்த ஜெனரேஷனுக்கு உங்களை யாருன்னு கூட தெரியாது. அப்ப இருக்கிற இந்த லைஃப நீங்க எப்படி வாழணும்? உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வாழணும், எல்லாத்தையுமே அனுபவிக்கணும். இன்னும் எத்தனை நாளைக்கு தான் நீங்க மத்தவங்களுக்காகவே வாழ்ந்துட்டு இருக்க போறீங்க? உங்களுக்காக நீங்க எப்ப வாழ போறீங்க? உங்களுக்கான ஆசைகள் எல்லாத்தையும் விட்டு கொடுத்துட்டு எப்பவுமே நீங்க மத்தவங்களுக்காக தான் வாழ போறீங்களா? நான் எதனா லிப்ஸ்டிக் போட்டா ஏதாவது சொல்லுவாங்க, இந்த Dress போட்டா ஏதாவது சொல்லுவாங்க. உங்களுக்கு அது சந்தோஷம் தருதுன்னா அதை ஏன் நீங்க பண்ணக்கூடாது? அதை ஏன் நீங்க புரிய வைக்க கூடாது? அதை ஏன் நீங்க அன்பா சொல்லி புரிய வைக்க கூடாது? அது புரிஞ்சுப்பாங்க. நீங்க ஃபர்ஸ்ட் நம்பணும். நீங்க எதுவுமே நம்ப மாட்டீங்க. இது இப்படிதான் அப்படின்னு சொல்லி ஆல்ரெடி நீங்க ப்ரோக்ராம் பண்றீங்க, கம்ப்யூட்டர் ப்ரோக்ராம் மாதிரி. எல்லாத்துக்குமே எதனா சொல்லிட்டே தாங்க இருப்பாங்க. என்னைக்குமே உங்களுக்கு மகுடம் சூடி உங்களுக்கு விருது கொடுத்து வாமா நீ தான் சூப்பர் அப்படின்னு யாரும் இங்க சொல்ல மாட்டாங்க. நமக்கு நாமளே தான் அந்த பாராட்டை கொடுத்துக்கணும். நமக்கு நாமளே பாராட்டு கொடுத்துக்கலன்னா இங்க யாராவது வந்து நம்மள பாராட்டுவாங்க, யாராவது வந்து நம்மள கருணை காட்டுவாங்க? நடக்காது, என்னைக்குமே நடக்காது. நீங்க ஒரு விஷயத்த சாதிச்சு காட்டும் போது அப்ப வேணா ஆமா ஆமா நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணல அப்போ அப்படின்னு வேணா வந்து சொல்லுவாங்க. அது வரைக்கும் நீங்க என்ன பண்ண போறீங்க? மூலையில உட்காந்து அழுதுட்டு இருக்க போறீங்களா? இல்ல யோசிக்க போறீங்களா நம்மளால இதெல்லாம் முடியாது, இதெல்லாம் நடக்காதுன்னு? நடக்காது சொல்லுங்க, முடியாது சொல்லுங்க, அதுவே நடக்கட்டும். ஏன்னா நீங்க தானே சொல்றீங்க. நீங்க இப்படி இருக்கிறதுக்கு காரணம் உங்க மாமியாரோ உங்க புருஷனோ இல்ல உங்களோட சுத்தி இருக்கிறவங்களோ யாருமே கிடையாது. நீங்க தான். நீங்க தான் உங்களுக்கான ஸ்டெப்ஸை எடுக்கவே மாட்டீங்க. நீங்க தான் உங்களுக்கு என்ன வேணுமோ அதை பத்தி யோசிக்க கூட மாட்டீங்க. நீங்களே ஆல்ரெடி ஒரு ப்ரோக்ராம் பண்ணிக்கிறீங்க. என்னால இது முடியாது, எனக்கு இது வராது, இதுக்கு இவங்க ஒத்துக்க மாட்டாங்க. நீங்க எதுக்கு மத்தவங்க ஒத்துக்கிறத பத்தி ஃபர்ஸ்ட் யோசிக்கணும்? நீங்க எதுக்கு ஃபர்ஸ்ட் மத்தவங்க இது யோசிப்பாங்க, இவங்க இதை ஒத்துக்க மாட்டாங்க அப்படின்னு நீங்க எதுக்கு மைண்ட்ல ஃபர்ஸ்ட் நினைக்கிறீங்க? நீங்க ஃபர்ஸ்ட் என்னைக்காவது காமா நான் இப்படி யோசிக்கிறேன், எனக்கு இதெல்லாம் வேணும்னாவது நினைச்சிருக்கீங்களா? யோசிங்க. எனக்கு இது வேணும் கடவுளே, இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை எனக்கு நடக்கணும் அப்படின்னாவது வேண்டி இருக்கீங்களா? ஃபர்ஸ்ட் இதெல்லாம் பண்ணணும்ப்பா. இதெல்லாம் பண்ணாம என்னால இது பண்ண முடியாது, என்னால அது பண்ண முடியாது, என்னால எனக்கு பிடிச்ச வாழ்க்கைய வாழ முடியாது, என்னால எனக்கு பிடிச்ச சாப்பாடு சாப்பிட முடியாது, என்னால எனக்கு பிடிச்ச ட்ரெஸ் போட முடியாது, இதுல வேற யார் போடுறாங்களோ அவங்கள பார்த்து வேற பொறாமப்படுறது, ஐயோ எங்க வீட்டுல எல்லாம் இதெல்லாம் ஒத்துக்க மாட்டாங்க. What you have to talk about yourself. No, உங்களை பத்தி உங்களுக்கு அது வேணும்னா போல்டா நீங்க தான் டிசிஷன் எடுக்கணும். உங்களுக்காக யாருன்னா ஒருத்தர் எப்பவுமே கூடவே இருக்க மாட்டாங்க.
It's your life. Already நான் சொன்ன மாதிரி அப்படி 100 வருஷம் 300 வருஷம் நம்ம இங்கே உட்காந்துட்டு இருக்க போறோமா? ஓ, நான் சொன்ன பேச்செல்லாம் கேட்டு 100% ஓ தங்கமான பொண்ணுன்னு சொல்லி உங்களை தலையில தூக்கி வச்சு அப்படியே கிரீடம் கொடுக்க போறாங்களா? What nonsense is this? இன்னும் 225ல எவ்வளவு நாளைக்கு தான் இப்படியே சொல்லிட்டு இருக்க போறீங்க? எவ்வளவு நாளைக்கு தான் மத்தவங்களுக்காக வாழ்ந்துட்டு இருக்க போறீங்க? உங்களுக்காக என்னைக்கு வாழ போறீங்க? அப்கோர்ஸ் எல்லாமே பாத்துக்கணும், ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கணும், எல்லார்கிட்டயுமே அன்பா இருக்கணும். அதுக்குன்னு உங்களை இழந்துட்டு நீங்க வந்து சாக்ரிஃபைஸ் பண்ணிட்டு உங்களுக்கு எதுவுமே வேணாம்னு சொல்லிட்டு இருக்க கூடாது. நீங்க ஹாப்பியா இருந்தாதான் உங்களை சுத்தி இருக்க எல்லாரையுமே ஹாப்பியா பாத்துக்க முடியும். கண்டிப்பா. இப்ப நீங்க ஏர்ன் பண்ணீங்கன்னா என்ன பண்ணுவீங்க? நீங்க மட்டுமே வச்சுப்பீங்களா? எல்லாரையுமே ஹாப்பியா தானே பாத்துப்பீங்க. அப்ப உங்களை மாதிரி நல்லவங்க கிட்ட மணி இருக்கணுமா இல்லையா? மணி பத்தி நம்ம யோசிக்கிறது கூட கிடையாதுல்ல. சோ மணி பத்தி அதே மாதிரிதான் நம்மளுக்கு நிறைய பிளாக்கேஜஸ் இருக்கு. இதெல்லாம் ரொம்ப கஷ்டம், இவ்வளவு நம்மளால எல்லாம் சம்பாதிக்க முடியாது. மணி வந்து ஒரு கேரக்டரா இருந்தா, ஒரு பர்சனா இருந்தா நீங்க அவரை வந்து எப்படி இமேஜின் பண்ணுவீங்க? நான் எப்படி இமேஜின் பண்றேன்? ஒரு பாஸ் இல்ல ஒரு காட். அது இருந்த ஒரு சுப்ரீம் பவருங்க. You can do anything but in the correct way. நீங்க என்ன பண்ணலாம்? உங்களுக்கு பிடிச்ச ட்ரெஸ் வாங்குவீங்களா, இல்ல நகை வாங்குவீங்களா, வீடு வாங்குவீங்களா, என்ன வேணா வாங்கலாம். உங்க குழந்தைங்களுக்கு வாங்கி கொடுக்கலாம், உங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு வாங்கி கொடுக்கலாம். யாருமே எதனா வாங்கி கொடுத்தா வேணாம்னு சொல்லுவாங்க, ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. வாவ், எனக்காக நீங்க இதை செஞ்சீங்களேன்னு அப்படியே கண்ணு கூட கலங்குங்க. மணி is supreme பவருங்க. சோ அதை ஃபர்ஸ்ட் எப்படி நினைக்கணும்? நம்ம பாசிட்டிவா நினைக்கணும். என்னால முடியும், என்னால இவ்வளவு ஏர்ன் பண்ண முடியும்னு நினைக்கணும். இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் நம்ம நினைக்கணும். உங்ககிட்ட அதெல்லாம் வந்தா நீங்க எப்படி எல்லாம் நடந்துப்பீங்கன்றதை இமேஜின் பண்ணி பார்க்கணும். எதுக்காக இமேஜின் பண்ணணும்? நான் ஏன் இமேஜின் பண்ணணும்? அப்பதானே உங்களுக்கு தெரியும். நீங்க வந்து ஓகே இப்படி எல்லாம் இருக்கு, இந்த மாதிரி எல்லாம் மணி கிடைச்சதுன்னா நம்ம இவ்வளவு விஷயங்கள் நம்மளால பண்ண முடியும், அப்ப அதுக்கு ஏதாவது ஒரு ஸ்டெப் எடுக்கலாமா? எடுத்த உடனே தாம் தூம் பாகுபலி மாதிரி பிரம்மாண்டம்லாம் இல்ல. சின்ன சின்ன விஷயமா நம்ம ஒரு ஒரு ஸ்டெப் எடுத்து வைக்கணும். டெய்லி டெய்லி நம்ம என்ன ஸ்டெப் எடுத்து வைக்கிறோமோ அது ஒரு நாள் வந்து சக்சஸ் ஆகும் இல்லையா? சிறு துளி பெரு வெள்ளம் இல்லையா? சின்ன சின்ன விஷயங்கள்ல நம்ம மாற்றம் கொண்டு வந்துதானே ஆகணும். இல்ல நம்ம இப்படியே சோகப்பட்டுக்கிட்டே உட்கார வேண்டியதுதான். சோ ரியாலிட்டி ஷிஃப்டிங் அப்படின்றது இப்ப நீங்க இருக்கீங்க பாத்தியா ஒரு தாட் ப்ராசஸ், அதை அப்படியே பிரேக் பண்ணிட்டு ஒரு புது தாட் ப்ராசஸ் கொண்டு வர்றது. யூஸ் பண்ணுங்க, ஏஐ டூல் எல்லாம் யூஸ் பண்ணுங்க, பயப்படாம யூஸ் பண்ணுங்க. எவ்வளவு விஷயங்கள் மோசமா நடக்குது, இதுல ஏஐ டூல் தான் வந்து உங்க இன்ஃபர்மேஷனை திருடிட போதா? அப்படியே திருடி அது என்னதான் பண்ண போகுது சொல்லுங்க. கேளுங்க அந்த சாட் ஜிபிடி, என் லைஃப் இந்த மாதிரி இருக்கு, இதை நான் வந்து ரொம்ப பாசிட்டிவா மாத்திக்கணும்னு நினைக்கிறேன், எப்படியெல்லாம் என் லைஃப நான் பாசிட்டிவா மாத்திக்கிறது? அது ஒரு ஸ்கிரிப்ட் கொடுக்கும், அதை படிச்சு பார்க்கும் போதே உங்களுக்கு நல்லா இருக்கும். நான் அப்படிதான் பண்ணுவேன். ஓ, நம்ம லைஃப் இப்படி இருந்தா இப்படி ஒரு கதை மாதிரி அதை கேளுங்க.
அது ஒரு ஆடியோவா கிரியேட் பண்ணி கேளுங்க. உங்களுக்கு நீங்களே ஒரு பாட்டெல்லாம் உருவாக்கி கேளுங்க, எனர்ஜெட்டிக்கா இருக்கும். இந்த சினிமா பாட்டுல கண்ட கண்ட மியூசிக்கை இது பண்ணி நம்மள மைண்டே மாத்திராங்க. அதே மாதிரி ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா, நம்ம எந்த விஷயத்த சும்மா காமெடிக்காக கூட நம்ம பாக்குறோம்னு வச்சுக்கோங்களேன், அதுல வர கண்டென்ட் எல்லாம் நம்ம மூளைக்கு சாப்பாடு மாதிரி போயிட்டு இருக்கு, நம்மள ஃபீட் பண்ணிட்டே இருக்கு, ப்ரோக்ராம் பண்ணிக்கிட்டே இருக்கு. நம்ம என்ன கண்டென்ட் பாக்குறோன்றது முக்கியம், நம்ம யார்கிட்ட பேசுறோன்றது முக்கியம், நம்ம யார்கிட்ட பழகுறோன்றது முக்கியம். இதெல்லாம் தான் நம்ம லைஃபையே உருவாக்குது. உங்களோட தாட் ப்ராசஸ் சரியா இருக்கும் பொழுது, உங்களுக்கு தேவையானது என்னன்னு ஃபர்ஸ்ட் உங்களுக்கு தெரியும் போது, அதை நீங்க நம்பும் போது, அதை தொடர்ந்து உங்க ப்ராசஸ் உங்க மண்டைக்குள்ள ஓடணும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நான் சொல்றேன், நீங்க வந்து ஒரு ஃபேஷன் டிசைனரா ஆகணும்னு நினைக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஒரு பேச்சுக்கு. இப்ப ஃபேஷன் டிசைனர் அப்படியே நீங்க, ஆனா அதுக்கும் எதுக்கும் உங்களுக்கு சம்பந்தமே இல்லை, அது எங்கேயோ இருக்கு, நீங்க எங்கேயோ இருக்கீங்க. பட் நீங்க வந்து ஒரு ஃபேஷன் டிசைனரா இருந்தா என்னெல்லாம் பண்ணுவீங்க, எப்படியெல்லாம் உங்க லைஃப் ஸ்டைல் இருக்கும், நீங்க என்ன மாதிரி உங்களை வந்து மாத்திப்பீங்க, எப்படியெல்லாம் நீங்க ட்ரெஸ் பண்ணுவீங்க, இந்த மாதிரி வந்து நீங்க ஜஸ்ட் டெய்லி ஒரு 5 மினிட்ஸ் நினைச்சு பாருங்களேன். அது ரிலேட்டடா வீடியோ உங்களுக்கு வரும், அது ரிலேட்டடான விஷயங்களை நீங்க பார்த்து தெரிஞ்சுப்பீங்க, அது ரிலேட்டடான விஷயங்களை நீங்க கத்துக்க முயற்சி பண்ணுவீங்க, அது ரிலேட்டடான. ஆனா இதுல என்ன பிரச்சனைனா, இந்த ஃபேஷன் டிசைனிங் எண்ணம் மட்டும் இருந்தா பரவாயில்ல, திருப்பி டக்குன்னு ஜம்ப் ஆகும், இங்க இருந்து அங்க, அங்க இருந்து இங்க. ஒரே எண்ணம் கன்சிஸ்டன்சியா தொடர்ந்து இருந்ததுன்னா, அந்த கோலை நோக்கி தொடர்ந்து உங்களால போக முடிஞ்சதுன்னா எல்லாமே பாசிபிள்ங்க, எல்லாமே பாசிபிள். அப்கோர்ஸ் ஃபேமிலியில பிரச்சனை இருக்கும், குழந்தைங்க கிட்ட பிரச்சனை இருக்கும், நம்ம கிட்டயும் நமக்கு பிரச்சனை இருக்கும், நம்மளோட எமோஷன்ஸ் மூட்ஸ் வந்து அதுவும் பெண்களுக்கு குறிப்பா ஏகப்பட்ட இம்பேலன்ஸ் இருக்கும் நமக்கு. சோ இந்த பீரியட் டைம்லாம் வந்து இன்னும் நம்மளுக்கு மூட் ஆஃப் ஆகும். பட் இதுவும் ஒரு ப்ரோக்ராம் தான், நம்மளே நமக்கு அப்படி சொல்லிக்கிறோம். பட் எல்லாமே நம்மளோட செல்ஃப் கண்ட்ரோல் தான். செல்ஃப் கண்ட்ரோல் மட்டும் நம்மளால பண்ண முடிஞ்சதுன்னா it is so குட்ங்க. என்னால கூட முடியாது, but I trying, I am doing. அது வந்து நான் சொல்ற ஒவ்வொரு வார்த்தைக்குமே ஒரு பவர் இருக்கு. சோ அப்ப நம்ம சொல்லிட்டே இருக்கணும், என்னால முடியும், நான் இத பண்ணுவேன், இது என்னால பாசிபிள் தான், நான் இது என்னால முடியும், நான் ஆரோக்கியமா தான் இருக்கேன், நான் இவ்வளவு கோடி என்னால சம்பாதிக்க முடியும், எனக்கு அது பாசிபிள் தான். சொல்லும் போது ஒரு மாதிரிதான் இருக்கும், என்னது கோடி கணக்குல நான் சம்பாதிக்க போறேனா அப்படின்ட்டு. பட் அதுதான் உண்மை, நீங்க நம்பணும். நீங்களே நம்பலனா அப்புறம் இந்த பிரபஞ்சம் எப்படி நம்பும்? அப்புறம் இந்த பிரபஞ்சம் எப்படி நம்மளுக்கு அதெல்லாம் கொடுக்கும்? எஸ், நான் கோடி கணக்குல டேர்ன் ஓவர் பண்றேன், நான் ஒரு சக்சஸ்ஃபுல் பிசினஸ் உமன், இப்படியெல்லாம் நீங்க சொல்லி பழகணும். ஜென்ஸுக்கு இன்னும் ரொம்ப ஈஸி.
நல்லாவே உங்களால எல்லாமே பண்ண முடியும், உங்களோட மைண்ட் செட்டை மட்டும் நீங்க மாத்திக்கிட்டீங்கன்னா. ஏன் அப்படி சொல்றேன்னா, இந்த காலத்திலயும் பெண்களை விட ஆண்களுக்கு வாய்ப்பு அதிகம் தான். இது எங்க ஆர்கியூ பண்ணாலும் நான் சொல்லுவேன். பட் இப்ப இதே வந்து ஒரு 2018 அந்த மாதிரியான குழந்தைங்க எல்லாம் பாத்துட்டு இருக்கீங்கன்னா, கமான், உங்களுக்கு இந்த வீடியோ வந்து கோஇன்சிடென்ட்டே கிடையாது. உங்களுக்கு ஒரு நல்ல தாட் ப்ராசஸ் கொடுக்கக்கூடிய வீடியோ இது. Please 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 wake up. உங்க தாட்ஸ் எவ்வளவு முக்கியம்னு புரிஞ்சுக்கோங்க. இப்ப நீங்க ஸ்டார்ட் பண்ணீங்கன்னா 30 இயர்ஸ்ல தான் நீங்க ஒரு மில்லியனரா இருக்க முடியும். உங்க மைண்ட் செட் தான் எல்லாமே. இது உங்களால முடியாது, இது பாசிபிளே இல்ல அப்படிலாம் எதுவுமே கிடையாது. தொடர்ந்து ஒரு விஷயத்த, உங்களுக்கு பிடிச்ச விஷயத்த நீங்க தொடர்ந்து செய்யும் போது நீங்க எதுக்கு டைம் கொடுக்குறீங்களோ அதுதான் is equal to money. எதுக்கு நீங்க டைம் கொடுக்குறீங்க? கவலைப்படுறதுக்கு நீங்க டைம் கொடுக்குறீங்களா? அப்ப கவலைப்படுறதுக்கு நீங்க டைம் கொடுக்குறீங்கன்னு சொன்னா அதுதான் உங்க வாழ்க்கை. சந்தோஷமா இருக்கிறதுக்கு டைம் கொடுக்குறீங்களா? அப்ப அதுதான் உங்க வாழ்க்கை. அழகா இருக்கிறதுக்கு உங்க டைம் கொடுக்குறீங்களா? அப்ப அதுதான் உங்க வாழ்க்கை. சண்டை போடுறதுக்கு டைம் கொடுக்குறீங்களா? அப்ப அதுதான் உங்க வாழ்க்கை. எதுக்கு நீங்க டைம் கொடுக்குறீங்க? எதுக்கு அதிகமான டைம் கொடுக்குறீங்களோ அதுதான் உங்களுடைய வாழ்க்கையாக மாறும். எது எண்ணம் அதிகமா இருக்கோ அதுக்கு தானே நம்ம டைம் கொடுப்போம். டைம் என்ன? அந்த போக்கஸ் எல்லாமே அதுல தானே நம்ம கொடுப்போம். எதுக்கு நம்ம போக்கஸ் கொடுக்கறோம்? எந்த மாதிரியான விஷயங்களை நம்ம மத்தவங்க கிட்ட பேசுறோம், எந்த மாதிரியான சேனல்ஸ் நம்ம பாக்குறோம், சோ எந்த மாதிரியான சேனல்ஸ் நம்ம பாக்குறோம், இதெல்லாம் தான் நம்ம யாரு அப்படின்றத நமக்கு தெரியப்படுத்துது. சோ அதனாலதான் நம்ம எண்ணங்கள் சீரானா நம்மளுடைய வாழ்க்கை அப்படின்றதும் ரொம்பவே சிறப்பா அமையும். ரியாலிட்டி ஷிஃப்டிங் அப்படின்றது உங்களுடைய எண்ணங்களை நீங்க மாத்தும் பொழுது அந்த எண்ணத்துல நீங்க தொடர்ந்து அது மாதிரியே திங்க் பண்ணும் போது, அது மாதிரியே நினைக்கும் பொழுது உங்களுடைய வாழ்க்கை கண்டிப்பா மாறும். உங்களுடைய ட்ரீம் லைஃப் என்னவோ அதை பத்தின கற்பனைகள்ல நீங்க இருக்கணும். அதுக்காக நீங்க விஷுவலைஸ் பண்ணணும், அதுக்கான ஆக்ஷன்ஸை நீங்க எடுக்கணும். நான் என்னுடைய ப்ரீவியஸ் வீடியோல சொல்லியிருக்கிற மாதிரி அட்லீஸ்ட் உங்களால எல்லா விஷயங்களையுமே செய்ய முடியலன்னா ஒரு நாளைக்கு ஒரு 3 விஷயத்திலேயாவது நீங்க கவனம் செலுத்தணும். இப்படியெல்லாம் தொடர்ந்து நீங்க செஞ்சீங்கன்னா உங்களுடைய எமோஷன்ஸ, உணர்வுகளை நீங்க சரியா கையாண்டீங்கன்னா கண்டிப்பா உங்களுடைய கனவு வாழ்க்கைய சுலபமா உங்களால அச்சீவ் பண்ண முடியும். சோ இதுதான் நமக்கு தேவை. தொடர்ந்து ஒரு விஷயத்த நம்ம வந்து நினைக்கிறது, அதை தொடர்ந்து நம்மளுடைய வாழ்க்கையில அதுக்கான ஆக்ஷன்ஸை நம்ம எடுக்கிறது. So through the thought everything is possible. நம்ம அதை ஃபர்ஸ்ட் நினைக்கணும், நம்ம டிசிஷன் பண்ணணும், அந்த உணர்வுகளை நம்ம கொடுக்கணும். இதுதான் நம்ம, இது ஆல்ரெடி நீங்க அந்த கனவு வாழ்க்கையில தான் இருக்கீங்கன்றத நம்பணும். அந்த இன்னொரு பேரலல் ரியாலிட்டியில அப்படிதான் நீங்க இருந்தீங்கன்னா உங்களோட ஃபியூச்சர் செல்ஃப்க்கு ஒரு கடிதம் எழுதுங்களேன். நீங்க இப்ப நான் நிஷா இங்க இருக்கேன், இப்ப நான் 20 இயர்ஸ் இருக்கும் போது என்னோட 30 இயர்ஸ்க்கு நான் என்ன கடிதம் எழுதியிருப்பேன்? என்னோட 20 இயர்ஸோட நாலேஜ் வேற, இப்ப எனக்கு ஒரு 30 இயர்ஸ் ஆகுதுன்னா என்னோட நாலேஜ் டோட்டலா வேற. சோ இப்ப நீங்க 30ல இருக்கீங்கன்னா உங்க 40 இயர்ஸ் நிஷா எப்படி இருக்கணும், எங்க இருக்கணும்? இப்ப அவங்களுக்கு வந்து நம்ம என்ன பண்ணணும், ஒரு அவங்க எப்படி இருக்காங்க அதுதான் நம்ம இமேஜின் பண்ணணும். அவங்க ஒரு ஃபியூச்சர், நம்மளே தான் வந்து அந்த ஃபியூச்சர்ல எப்படி இருக்கணும் அதை தான் நம்ம இமேஜின் பண்ண போறோம். நம்ம இன்னமும் அப்படியே இருக்கிறோமா? 20 இயர்ஸ்ல இருந்த மாதிரி நம்ம அப்படி இல்ல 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 இப்ப வேற மாதிரி இருக்கோம்ல ஒரு 30ல. சோ அதே மாதிரி தான். சோ இப்ப நான் 30ல ஒரு மாதிரி இருக்கேன், 20ல வேற மாதிரி இருக்கேன், 40ல இன்னும் மெச்சூர்ட் ஆயிருப்பேன் கண்டிப்பா. இந்த மெச்சூர் லெவலுக்கு இறங்கிருக்காது இல்லையா? சோ அட்லீஸ்ட் இனி வரப்போற ஃபியூச்சர் நமக்கு நல்லா இருக்கணும்னா நம்ம என்ன பண்ணணும்? ஃபியூச்சரை கரெக்டா திங்க் பண்ணணும். இவங்களாலதான் நான் இப்படி ஆயிட்டேன், அவங்களாலதான் நான் அப்படி ஆயிட்டேன். மத்தவங்கள குறை காட்டுறதுக்கு முன்னாடி நம்ம சரியா இருக்கோமா? நம்ம சரியா இருக்கோமா? நம்மளுடைய எமோஷனல்ஸ் எல்லாம் சரியா இருக்கா? இத கண்டிப்பா நம்ம செக் பண்ணணும். அப்சர்வ் பண்ணுங்க, ரியாக்ட் ஆகாதீங்க. பட் இத சொல்ற நானே ரொம்ப ரியாக்ட் ஆவேன். பட் இந்த ப்ராசஸ்ல தான் இருக்கேன். அப்சர்வ் பண்ணணும், ரியாக்ட் ஆகக்கூடாது. நிறைய பேருக்கு நம்ம ரியாக்ட் ஆக மாட்டோம். யார் வந்து நம்மளுக்கு ரொம்ப பிடிக்குமோ அவங்க கையில வந்து நம்ம ரியாக்ட் ஆவோம். பட் அதையுமே கண்ட்ரோல் பண்ண தெரிஞ்சிருச்சுன்னா உங்களை அடிச்சுக்க ஆளே இல்லை. நீங்க தான் குயின், நீங்க தான் king. So yes, life is so easy. Whatever the situation, try to be happy, because the purpose of life is to be happy. எதுக்கு வந்திருக்கோம்? கஷ்டப்பட வந்திருக்கோம்? கண்டிப்பா கிடையாது. இங்க இருந்து ஏதோ ஒரு விஷயத்த, பெரிய விஷயங்களை கத்துக்கணும்னு சொல்லி நம்ம இங்க வந்திருப்போம். இது ஒரு குருகுல மாதிரி தான், ஒரு ஸ்கூல் மாதிரி தான். இங்க இந்த நம்மளுடைய சோலெல்லாம் ஒரு சில எக்ஸ்பீரியன்ஸ், ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும். இதுல இருந்து நம்ம என்ன கத்துக்கிறோம், அதை நம்ம எப்படி சீர்படுத்துறோம். இப்ப அஸ்ட்ராலஜி எல்லாம் பாக்குறோம்ல, அதுல என்ன சொல்லுவாங்க? ஏன் நேரம் சரியில்லை சொல்லுவாங்க, ஏன் இந்த கிரகம் எல்லாம் சரியில்லைன்னு சொல்லுவாங்க. அதை டீப்பா கவனிச்சிருக்கீங்களா? இந்த கிரகம் இப்படி பண்ணா உங்க மனநிலை இப்படி இருக்கும் அப்படின்னு. சோ அந்த கிரகங்கள் வந்து மனநிலையை டிசைட் பண்றது கான்செப்ட் இருக்கும். அப்ப அங்க என்ன, எதனால அந்த கெட்ட நேரமோ இல்ல நல்ல நேரமோ வருது? உங்களுடைய மனநிலை நல்லா இருந்தாதான். அதை நீங்க கான்சியஸாவே விழிப்புணர்வாவே உங்க மனநிலையை நீங்க நல்லா வச்சுக்கிட்டா எல்லாமே நல்லா நடக்க போகுது.
இதுதான் பரிகாரம். உங்க எண்ணங்கள் தான் பரிகாரம் எல்லாமே. உங்க எண்ணம் சீர்பட்டால் உங்கள் வாழ்க்கை சீர்படும். நான் சொன்ன இந்த விஷயங்கள் எல்லாம் நிச்சயமா உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் நம்புறேன். ரியாலிட்டி ஷிஃப்டிங், மணி மேக்கிங், உங்களோட dream life, health, everything under in your control. Who going to help you? Only you. யார் உங்களுக்கு உதவ போறா? நீங்க தான். நீங்க மட்டும்தான் உங்களுக்கு உதவ போறீங்க, வேற யாருமே கிடையாது. நீங்க தான் உங்களுக்கு உதவணும். ஓகேவா? Take care of yourself. I hope இந்த வீடியோ நிறைய பேருக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். நிறைய விஷயங்கள் உங்களுக்கு புரிய வச்சிருக்கோம் நம்புறேன். என்னோட வீடியோவை இவ்வளவு நேரம் தொடர்ந்து பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி, ரொம்ப ரொம்ப நன்றி. கண்டிப்பா இந்த வீடியோ பத்தின உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல தெரிவிக்கவும். அப்பதான் எனக்கும் வந்து ஒரு பூஸ்டா இருக்கும். கண்டிப்பா கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுக்கு வேற ஏதாவது கேள்வி இருந்தாலும் நீங்க தாராளமா கமெண்ட்ல கேட்கலாம். இதை பத்தி நான் சொல்லணும், இல்ல ஏதாவது புரியல அப்படின்னாலும், இல்ல ஏதாவது நான் சேஞ்ச் பண்ணணும்னாலும் நீங்க சொல்லலாம். ரொம்ப நன்றி. Thank you so much. Thank you so much for வாட்சிங் Nisha Healing. And next ஒரு நல்ல வீடியோல சந்திப்போம். நன்றி, பாய்.